பையனோட சினிமா வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக அப்பாவும் பையனும் சேர்ந்து நடிச்ச படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சத்யராஜ், சிபிராஜ். சிபிராஜ் ஆரம்பத்துல ஹீரோவா 1-2 படங்கள் நடிச்சாரு. ஆனா எதுவுமே சரியா போகல. அந்த டைம்ல தன்னோட பையனோட சினிமா கெரியரை காப்பாத்துறதுக்காக தான் சத்யராஜ் அவனோட படங்கள்ல நடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஆனா சிபிராஜோட படங்கள்ல கேமியோ ரோல் பண்ணா செட் ஆகாது, படம் முழுக்க நம்ம இருந்தாதான் சத்யராஜோட படம்னு பேசுவாங்க அப்படின்னு டைரக்டர்ஸ் கிட்ட எங்க ரெண்டு பேரையும் வச்சு கதை எழுதுங்க அப்படின்னு சொல்லி உருவான படம் தான் வெற்றிவேல் சக்திவேல். இந்த படத்துல தான் முதல்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருமே ஹீரோவா தான் தெரிவாங்க. அதுக்கப்புறமா கோவை பிரதர்ஸ், ஜோர், ஜாக்சன் துரை மாதிரியான படங்கள்லையும் சத்யராஜும் சிபிராஜும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்திக், கௌதம் கார்த்திக். கௌதம் கார்த்திக் கடல் அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமாவும் 4-5 படங்கள் பண்றாரு. எதுவுமே சரியா போகல. கார்த்திக் ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவை கட்டி ஆண்ட கதை நமக்கு நல்லாவே தெரியும். ரசிகைகளை தாண்டி ஹீரோயின்ஸே கார்த்திக் கூட வாழணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் கார்த்திக்கு இருந்துச்சு. அதுல ஒரு 10% கூட கௌதம் கார்த்திக்கால ஃபில் பண்ண முடியல. கௌதம் கார்த்திக் தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எல்லாமே அட்டர் ஃபிளாப் ஆயிட்டு இருக்கு. சரி, இதுக்கு மேல இதை விட்டா சரியாகாது அப்படின்னு தான் கார்த்திக் அவரோட படங்களை நடிக்க ஒத்துக்கிட்டாரு. அந்த விதத்துல கார்த்திக்கும் கௌதம் கார்த்திக்கும் சேர்ந்து மிஸ்டர் சந்திரமௌலி அப்படின்ற படத்துல நடிச்சாங்க. ஆனா வருத்தம் என்னன்னா அந்த படமும் அட்டர் ஃபிளாப். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முரளி அதர்வா. முரளிக்கு நம்ம தமிழ் சினிமாவுல எப்பவுமே ஒரு நல்ல பெயர் உண்டு. முக்கியமா கருப்பா இருந்தா லவ்வர் பாயா மாற முடியாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தடங்களை நம்ம தமிழ் சினிமாவுல உடைச்சதே முரளி தான். அந்த விதத்துல தன்னோட பையன் தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி ஆக போறான் அப்படின்றதுனால அவனுக்கு சப்போர்ட் பண்ற விதமா அதர்வாவோட முதல் படமான பானா காத்தாடி படத்துல முரளி ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கர்ணாஸ், கர்ணாஸோட மகன் கென். கென் வந்து அசுரன் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தன்னோட பயங்கரமான நடிப்பை வெளிக்காட்டி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மர் அப்படின்ற பெயரை வாங்கினாரு. அதே மாதிரி விடுதலை 2 படத்துல கொஞ்ச நேரம் வந்தாலும் அவரோட கேரக்டர் தான் அதிகம் பேசப்பட்டுச்சு. சோ கென்னுக்கு கண்டிப்பா நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய ஃபியூச்சர் இருக்கு. ஆனா கென் இதுக்கு முன்னாடி படங்கள் நடிக்கல அப்படின்லாம் நினைக்காதீங்க. கர்ணாஸும் கென்னும் சேர்ந்து ஏற்கனவே அழகு குட்டி செல்லம் அப்படின்ற படத்துல சேர்ந்து நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு டிஆர். டிஆர் சிம்புவை ஒரு குழந்தை நட்சத்திரமாவே சினிமாக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. அதே மாதிரி தான் சிம்புவோட தம்பியையும் டிஆர் பண்ணாரு. ஆனா அவருக்கு என்னவோ சினிமா பெருசா செட் ஆகல. ஆனா சிம்பு இன்னைக்கு மிகப்பெரிய ஹீரோவா வளர்ந்துட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கூட நடிச்சது மட்டும் இல்ல, காதல் அழிவதில்லை அப்படின்ற ஒரு படத்தை தன்னோட மகன் சிம்பு வச்சு டிஆர் 2002ல டைரக்ட் பண்ணாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜயகுமார் மற்றும் அருண் விஜய். அருண் விஜயோட கெரியரை காப்பாத்துறதுக்காக விஜயகுமார் நிறைய வாட்டி ஹெல்ப் பண்ணிருக்காரு. விஜயகுமார் நிறைய படங்கள்ல அருண் விஜய் கூட நடிச்சிருக்காரு. அந்த விதத்துல பாண்டவர் பூமி அப்படின்ற படத்துல நிஜமாவே இவங்க ரெண்டு பேரும் அப்பா மகனா நடிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எஸ்.ஏ. சந்திரசேகர், நம்ம தளபதி விஜய். தன்னோட இயக்கத்துல உருவான நாளைய தீர்ப்பு அப்படின்ற படத்தின் மூலமா தான் எஸ்ஏசி விஜயை நம்ம தமிழ் சினிமாக்குள்ளேயே அறிமுகம் பண்றாரு. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறமா சுக்ரன் அப்படின்ற படத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல விஜயோட கெரியர் எப்பெல்லாம் டவுன் ஆகுதோ அப்பெல்லாம் எஸ்ஏசி உள்ள புகுந்து சூப்பரா சரி பண்ணுவாரு. அடுத்து பார்க்க போறது சிவகுமாரோட மகன்கள் சூர்யா மற்றும் கார்த்தி. ரெண்டு பேருமே சினிமாவுல இருக்காங்க. ஆனா சிவகுமார் கார்த்தியை விட சூர்யாக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஏன்னா கார்த்திக்கு ஹெல்ப் பண்ணதான் சூர்யா இருந்தாரு. இதுல சூர்யா மற்றும் சிவகுமார் ரெண்டு பேரும் உயிரிலே கலந்து அப்படின்ற படத்துல ஒன்னா நடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.